அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அடியேன் மௌலவி ஃபரீதுத்தீன் மஹ்லரி பேசுகிறேன். அஹலுசுன்னா என்ற கலப்படமற்ற சுன்னத்துல் ஜமாஅத்தின் கொள்கை தளத்தில் இருக்கும் என் இனிய நண்பர்களே, ஆலிம் பெருமக்களே, சகோதரர்களே, இந்த மாதம் அக்டோபர் பதினேழாம் தேதி அடியேன் ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தேன். அந்த வாய்ஸ் நோட்டில் அமானி ஹசரத் அவர்கள் ஒருபோதும் தேவ்பந்திய கொள்கையை ஆதரிக்கவில்லை, அதற்கு ஏதேனும் ஒரு சான்று இருந்தால் போடுங்கள் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததற்கு மாற்றமாக ஒரு சகோதரர் அவர் என்னுடைய தனிப்பட்ட ஐடியில் அமானி ஹசரத் அவர்கள் பெஹஷ்தி ஜேவர் என்ற அஷரப் அலி தானவியின் நூலான வழிகட்ட தவறான கொள்கைகளை போதிக்கும் அந்த நூலின் மொழிபெயர்ப்பு மார்க்க சட்ட நூல் சொர்க்க நகைகள் என்ற பெயரில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தமிழாக்கம் செய்யப்பட்ட அந்த நூலிற்கு அமானி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை எழுதியிருக்கிறார்கள். அந்த வாழ்த்துரையை அப்படியே படம் பிடித்து எனக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் ஒரு நண்பர், ஒரு சகோதரர். உண்மையில் நான் அவருக்கு நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன். அமானி ஹசரத் அவர்கள் தப்லீக் ஜமாஅத்தை எதிர்க்கவில்லை என்றாலும் ஆதரிக்கவில்லை என்ற எண்ணத்தில் தான் இதுநாள் வரை இருந்தேன். ஆனால் பெஹஷ்தி சேவர் என்ற அந்த தவறான நூலிற்கு, அதன் மொழிபெயர்ப்பிற்கு அமானி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அஷரஃப் அலி தானவியின் மீது அவர்கள் கொண்டிருக்கும் அந்த பற்றை வெளிப்படுத்தியிருக்கிறது. எனவே நான் ஏற்கனவே பேசிய அந்த வாய்ஸ் நோட்டிற்கு பதிலாக என் கருத்தை பகிரங்கமாக வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன். அமானி ஹசரத் வழிகட்ட வஹாபிச கொள்கைக்கு, குறிப்பாக அஷ்ரப் அலி தானவிக்கு வக்காலத்து வாங்கியிருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. எனவே அமானி ஹசரத் தேவ்பந்தி கொள்கையின் ஆதரவாளர் என்பதை வெளிப்படையாக பகிரங்கமாக சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.